அரெஸ்ட் <coughs> பண்ணி

எல்லாத்துலயும் போய்லாம் சண்டை போட்டு மக்களை வந்துட்டு இது பண்ணணும் வெளியில காக்க வைக்கணும் எந்த இது விருப்பமும் எங்களுக்கு இல்ல எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது மைக் சின்னத்துல ஒருத்தர் ஓட்டு போடுறாரு அந்த ஓட்டு விழல என்ன இதை அழுத்தி பார்த்தாரு ரெண்டு மூணு தடவை அழுத்திட்டு வேலை செய்யலன்னு சொல்லிட்டு ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு பொதுஜனம் அவருக்கு வந்துட்டு அந்த ஃபார்முலா தெரியாது ரைஸ் பண்ணணும் தெரியாது கம்ப்ளைண்ட் பண்ணணும் தெரியாது எதுவும் பண்ணல அவர் ஐயோயோ ஏன் ஓட்டு போயிருச்சேன்னு வந்து என்கிட்ட சொல்றாரு அப்ப நான் அதை வந்து கேட்கறேன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு எனக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுங்க அப்படின்னு அதுக்கு டெஸ்ட் ஓட்டுன்னு ஒரு இது இருக்கு நீங்க ஃபார்மேட்டு ஃபில் பண்ணி கொடுங்க நான் ரெடிங்கிறேன் அப்ப டெஸ்ட் ஓட்ட பண்ணணும்னா ஏஆரை ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு நீங்க வந்துட்டு டெஸ்ட் ஓட்டு போடுறீங்கனாக்க உங்களை அரஸ்ட் பண்ணுவோம் அது சரியா வரலன்னு அரெஸ்ட் பண்ணுவோங்கிறார் உங்க மேல கேஸ் தொடுப்போம் அப்படிங்கிறார் அப்ப நான் திருப்பி கேட்டு வைக்கிறேன் அது சரியா இருந்துச்சுன்னா உங்களை அரஸ்ட் பண்ணலாமா அப்போ சரியாக இருந்துச்சு இப்போ நீங்கள் வந்துட்டு என்னோட ஓட்டு சரியாக இருந்துச்சுன்னாக்க நான் சொன்னது நான் டெஸ்ட்டு வந்துட்டு சரியாக அப்ப அப்போ வந்து பேசல வந்துட்டு பேசலை அப்போ அவங்க வந்துட்டு ரூல் எல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி எங்களை அனுமதிக்கிறாங்க அப்போ அனுமதிக்கிறதுக்கு நாங்கள் வந்துட்டு லெட்டர் எழுதி கொடுக்கணும்ங்கறாங்க லெட்டர் எழுதி கொடுத்த பிறகு திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுறாங்க டெஸ்ட் போட போடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக காரங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்போ திமுக காரங்க பிரச்சனை பண்ணோன்னா போலீஸ் அது உடந்தையா இருந்துட்டு எங்களை வெளியேற்றுறாங்க அது ரூலே கிடையாது கண்டிடேட்டால் வந்துட்டு உங்களால் சேலஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை வெளியேற்றுறாங்க அப்போ கேண்டிடேட்டாக கேண்டிடேட்டா எனக்கு வந்துட்டு இது என்னோட மிஷின் வேலை செய்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இல்லையா அப்ப அந்த கேள்வியை நாங்க கேக்குறோம் எங்களை வந்துட்டு அத்தனை பேரும் அடிச்சு வெளியில துரத்தி எங்களுடைய மகளிரெல்லாம் வந்துட்டு அவ்வளவு தூரம் வெளியில துரத்தி இது பண்றாங்க இது வந்துட்டு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை நாங்க வைக்கிறோம் இப்ப இவ்வளவு பூத் இருக்கு ஏதாவது ஒரு பூத்துல போய் நாங்க பிரச்சனை பண்றோமா காலையில இருந்து அவ்வளவு சுமூகமா நாங்க எல்லாத்துலயும் நடந்து வந்துட்டு இருக்கோம் மக்கள் எல்லாம் சந்திக்கிறோம் எல்லா இடத்துலயும் போய் பாக்குறோம் அது எல்லாத்தையும் சார் வெளியில சார் வந்திருக்கோம் வெளியலா சார் ரொம்ப म <laughs>